இது ஒரு பைக்கு திருடினதாக்கும். குளித்தலை ஜங்ஷன்லேருந்து ஒரு கேலிபர் பைக்கு இந்த பையன் திருடிட்டு போனான். ஒரு பாவப்பட்ட ஒரு ஆளுக்குள்ள பைக்கு. யாருக்காவது தெரிஞ்சால், இதை ஆளை அடையாளம் காட்ட முடிஞ்சால் ஒன்று கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி பலருக்க வண்டியும் இது மாதிரி குறைஞ்ச வண்டி, கேலிபர் பழைய வண்டி. ஆனால் சின்ன வண்டிகள் எடுத்தால் இவனும் ஆளை கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு மாட்டணும்னு சொல்லிட்டு இது ஒரு பெரிய ஒரு கும்பலே இப்படி நடக்குது. யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருக்காவது அது பிரயோஜனப்படும். இது மாதிரி இதை திருட்டு வேலையிலேயே இப்படி நடந்துகிட்டு இருக்கணும். பெரிய வண்டிகளை வச்சுருக்கணும், பெட்ரோல் அடிக்க காசு இல்லாமல் நார பயலுவ இப்படி செய்து நடக்கணும். நல்ல பயலுகளாக இருக்க மாட்டேன், தப்புன்னு பிறக்காத பயலுகளாக இருக்கும். யாருக்காவது தெரிஞ்சால் ஒன்று கமெண்ட்ஸில் ஒன்று சொல்லுங்கள், ஒரு இன்ஃபர்மேஷன் தாருங்க. இது கம்ப்ளைண்ட்டு கொடுக்கறதுக்குள்ள வழியும் இல்லை. அந்த ஆள் பாவம், அப்படி ஒரு மனுஷன். யாராவது முடிஞ்சால் அவர் ஹெல்ப் பண்ணுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது மாதிரி தெரியல. சிசிடிவியில் ஃபுட்டேஜ் பார்த்துன்னு இதை எடுத்துன்னு அப்படி அது இனி கம்ப்ளைண்ட்டுக்கு போனால் அதுவும் செலவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி அவர் விட்டார். ஆனால் பாவம் யார் என்னன்னு தெரியும். கழுவந்தட்டையில் உள்ள ஒரு ஆள், ஒரு வெல்டிங் ஒர்க்கு பண்ணக்கூடிய ஒரு பாவப்பட்ட ஒரு ஆள். அவர் வச்சுருந்தது ஒரு 10-3000 ரூபாய்க்கு வரும் ஒரு வண்டி, கேலிபர், பழைய கேலிபர் பைக்கு நல்லா வச்சுருந்தார். இதையே அடிச்சுட்டு போயிருக்கானா. பிச்சைக்காரனாட்ட திருடிட்டு போனால் இவன் அதோட பிச்சைக்காரனா இல்லை இருப்பான். யாருக்கா தெரிஞ்சால் அந்த நாய்களை தெரிஞ்சவன்னு சொல்லுங்கள். நாய்களை ஒன்று சமூகத்துக்கு காட்டியாவது கொடுங்க, போலீஸுக்காவது காட்டி கொடுங்க. இது திருப்பி இன்னைக்கு அவனுக்குன்னா நாளைக்கு நமக்கு. அதனால் யோசித்து ஒரு முடிவு பண்ணுங்க. அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இதை பார்த்தா நடவடிக்கை எடுக்க முடிஞ்சால் நடவடிக்கை எடுங்க. யார் என்னன்னு சொல்லி அந்த வண்டிக்கு ஓனர் வேணுன்னா நமக்கு தெரியும். ஆனால் பாவப்பட்ட ஆள், அதுக்கப்புறம் கண்டு ஓட வழி இல்லாத ஒரு மனுஷன் பாவம். யாராவது முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்க பாவம்.